அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நேயர்கள் எல்லாருக்கும் வந்து பொதுவாக ஒரு சில விஷயங்களை சொல்லலாம்னு இருக்கேன். அதுல வந்து இந்த மேஷ ராசிக்கு உள்ள விஷயங்களை சொல்ல போறோம். நம்ம பொதுவாக வந்து இந்த மாதிரி வீடியோ எல்லாம் பாக்குறோம்னா அது மூலமா நம்ம அதை பார்த்து எப்படி நம்ம லைஃப்ல அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம நல்லபடியா வரணுன்றதான், வாழ்க்கையை என்ஹான்ஸ் பண்ணிக்கணுன்றதான். அப்படி பார்க்கும்பொழுது வந்து நம்ம எந்தெந்த ராசிக்காரங்களோட நம்ம வந்து சேர்ந்து வியாபாரமோ கூட்டு தொழிலோ செஞ்சா நல்லா இருக்கும், அவங்கள வந்து நண்பர்களா வச்சுக்கிட்டா நமக்கு நல்லா இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால பொதுவாக வந்து ஒவ்வொரு அவங்க ஒரு குணாம்சம், அப்ப இந்த குணம் உள்ளவங்க எப்படி இருந்தா நல்லா இருக்கும், அப்படி பேசினா தான் அவங்க நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம இந்த ராசியை நம்ம இது பண்ண போறோம். பொதுவாக இந்த மேஷ ராசி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அஸ்வதி, பரணி, கார்த்திகை இந்த நட்சத்திரங்கள் உள்ளது மேஷராசி. அந்த ராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். ஆனா இந்த மூணு நட்சத்திரம் எந்த நட்சத்திரங்களா இருந்தாலும் அது வந்து ஒரு சர ராசி. இந்த ராசி வந்து நெருப்பு ராசி. பொதுவா இவங்க வந்து பார்க்கறதுக்கு வெகுளியா இருந்தாலும் ரொம்ப திறமசாலியா இருப்பாங்க. அந்த ராசிக்கு வந்து ஆக்சுவலா அடையாளமே ஆடு அப்படின்னு தான் அந்த இது மேஷம்னா ஆடுன்னு அர்த்தம். அந்த மாதிரியான உருவம் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனா வெகுளி ஏன்னா தான் மனசுல பட்டதை உடனே ஒழிக்காம சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆஹ் இவங்க பொதுவா வந்து இவங்க வேலைக்கு போறதுதான் நல்லது. பிசினஸை காட்டிலும் வேலைக்கு போறதுனால பிசினஸ் பண்ணாங்கன்னா இன்னொருத்தர் பேர்ல பிசினஸ் ஆரம்பிச்சு இவங்க பண்றது நல்லது. இவங்க வந்து பொதுவா அப்பா மேல பாசமா இருப்பாங்க. இவங்க கூட பிறந்த சகோதரர்கள் மேல பாசமா இருப்பாங்க. ஆனா பொதுவா வந்து இவங்களுடைய ஆஹ் மூத்த மருமகள், இவங்களுடைய ம மூத்த மருமகள், ஆஹ் அதே மாதிரி வந்து நம்ம வீட்டுல வந்து மூத்த சகோதரிகள், இவங்க கூட எல்லாம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவங்க வந்து மத்தவங்க அவங்க இவங்களை பாராட்டினாங்கன்னா இவங்கள்ட்ட எல்லா காரியங்களையும் சாதிச்சுக்கலாம். அவங்க அந்த மாதிரி ஒரு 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 நல்ல குணம் உள்ளவங்க தான். இறக்க குணம் உள்ளவங்க, எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் அவசரப்படுறதும் கொஞ்சம் பேச்சுல வந்து நம்ம கோபத்தை குறைச்சிக்கிறதும் பொதுவா வந்து இவங்களுக்கு நல்லது. இவங்க வேலை பார்க்கறதுக்கு தான் சரியா வரும் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் மனசுல தைரியமா இருப்பாங்க. தாயாரோட மூலமா இவங்களுக்கு நிறைய சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இவங்க இவங்க மூலமா தாயாருக்கும் நல்ல யோகங்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மேஷராசி மூலம் தாயாருக்கும் யோகங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வந்து நல்ல வாக்கு சாதுரியம் உள்ளவங்க. ஆளுதுன்னா அதாவது எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு பேச தெரிஞ்சவங்க. ஆஹ் இவங்களுடைய வாக்கு வெண்மையை வச்சு வந்து தான் சொல்றதே சரி அப்படின்னு சொல்லி அது மாதிரி நிலைநிறுத்தக்கூடியவங்க. ஆஹ் வீண் பழி சொற்களுக்கு வந்து இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. இவங்களை பத்தி யாரான பழி சொன்னாங்கன்னா அதை பத்தி இவங்க கேரே பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வீண் வார்த்தைகள்லாம் அவங்க போட்டு அலட்டிக்கிறதே கிடையாது. எல்லாரையும் சிரிக்க சிரிக்க பேசி எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு தன்மை உள்ளவங்களா இருப்பாங்க. உம் சமையல் இது ஒளிவு மறைவு இல்லாம பேசுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதனாலேயே வந்து சமயங்கள்ல இவங்க பேசுறது மத்தவங்களுக்கு ஹர்ட் பண்ணிடும். ஸோ அதெல்லாம் வந்து இவங்க குறைச்சிக்கணும், அவசரப்பட்டு பேசாம இருக்கணும். இவங்க வந்து இப்போ இந்த இந்த பொதுவாக வந்து இந்த செவ்வாய் இந்த வீட்டுக்கு அதிபதின்றனால கொஞ்சம் வந்து கௌரவ கௌரவம் பார்ப்பாங்க. கௌரவம் பார்த்தா அவங்க செய்வாங்க. அகங்காரமா இருக்க மாதிரி தெரியும் மற்றவங்களுக்கு பார்த்தா, ஈகோ மாதிரி தெரியும். ஆனா இவங்க வந்து தன்னுடைய கௌரவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அதனால வந்து இவங்களை நேசிக்கிறவங்க கூட இந்த மாதிரி என்னடா இவ்வளவு அழட்டிக்கிறாங்கன்ற மாதிரி இவங்க மேல வந்து கொஞ்சம் ஆஹ் கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வந்து திடீர்னு வந்து ஒரு மாதிரி ஒரு டிப்ரெஸ்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா நாலாவது வீட்டுக்கு அதிபதி வந்து சந்திரன் திடீர்னு டிப்ரெஸ்ட் ஆயிடுவாங்க. ஆனா அதே நேரத்துல வந்து எதையும் சமாளிச்சு அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய அஞ்சான் அஞ்சன்னு சொல்லலாம் இவங்களை. இவங்க வந்து பொதுவாக கார உணவுகளை தான் விரும்பி உண்பாங்க, அதெல்லாம் சொல்லியிருக்கோம். இந்த ராசிக்கு அதிபதி வந்து உம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதின்றனால நல்ல தீர்க்காயுள் இருக்கும் இவங்களுக்கு. இவங்க இவங்களுடைய வாழ்க்கையில ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அது வந்து கண்டம் அப்படின்னு சொல்லி ஆயுளுக்கு பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லை. ஆனா அதே சமயம் ஆப்ரேஷன் நடக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இவங்க வந்து கொடுத்த வேலையை சரியான டயத்துக்கு முடிச்சிருவாங்க. அதனால தொழிலுக்கு முதலீடு செய்வதாக இருந்தா இவங்க நேரடியா முதலீடு பண்ணாம இன்னொருத்தர்கிட்ட முதலீடு இன்னொருத்தர் மூலமா முதலீடு பண்ணி அதுல இருந்து இவங்க வேலை பார்க்கறதா இவங்களுக்கு சரியா வரும். பொதுவா வந்து இவங்க பொதுவா மத்த மத்தவங்க இதுல வந்து பேர்ல வந்து பிசினஸ் ஆரம்பிச்சு, அதை ஒய்ஃப் பேர்லயோ அம்மா பேர்லயோ ஆரம்பிச்சு இவங்க வேலை பார்க்கறது இவங்களுக்கு நல்லா இருக்கணும். இது வந்து இவங்களுடைய முயற்சி தான் வந்து இவங்களை ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருக்கும். ஜாதகத்துல உள்ள மூணாவது இடம் தான் முயற்சிக்கு வந்து அதிபதியா இருக்கு. முயற்சிக்கு வந்து அதுதான் வந்து இதா இருக்கு. அந்த இடத்துக்கு அதிபதி வந்து புதனா இருக்கார், மூணாவது இடத்துக்கு அதிபதி. இது எந்த இதுலயும் முயற்சி குறையாது. அதுல புத்திசாலித்தனம், முயற்சி பண்றது மட்டும் இல்ல, அந்த முயற்சியில வந்து புத்திசாலித்தனம் நல்லா பளிச்சிடும். அதே நேரத்துல ஒரு சில தடைகள் இருக்கும், தடைகளையும் புத்திசாலித்தனமா தாண்டிடுவாங்க. அதுல வரக்கூடிய இடைஞ்சலையும் புத்திசாலித்தனமா தாண்டிடுவாங்க. பொதுவாக இவங்க வந்து உங்க வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடஞ்ச கதைன்னுவாங்களே, எல்லாம் சரியா வரும்பொழுது வர நேரத்துல வந்து இவங்க வந்து பிரச்சனை பண்ணிடாம இருக்கணும். பொதுவாக வந்து இவங்களுக்கு அது வந்து ரொம்ப உம் ஒரு ஒரு பழக்கமான ஒரு விஷயமா இருக்கும். அதனால மன உறுதியோட கடைசி வரைக்கும் இவங்க பிரயாணம் பண்றது, அதை அந்த அந்த முயற்சியை வந்து தொடர்ந்து வெற்றி அடையிறது இவங்களுடைய கவனமா இருக்கும். உங்களுடைய ரோஷ இதெல்லாம் கொஞ்சம் ரோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். லைஃப்ல இருந்து காம்ப்ரமைஸ் பண்ணாம நம்ம லைஃப் வாழ முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேரக்டர், அவங்களுக்கு நடுவில் நம்ம வாழும் பொழுது நம்ம அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணாதான் நம்ம வாழ முடியும். இப்படின்ற மாதிரி நீங்க வந்து ஒரு இது பண்ணிக்கணும். மேஷராசிய இது பண்றதுக்குள்ள செவ்வாயும் தொழில் தானாதிபதி சனி வந்து பகைவர்கள். அதனால வந்து அடிக்கடி வந்து வேலை வந்து மாறுறது, இடமாற்றம், வேலை பிடிக்கல, முதலாளியோட ப்ரெஷரு, இவர் எவ்வளவு வேலை பார்த்தாலும் முதலாளி வந்து இவங்க ஓனரோ இல்லை மேல இருக்கிற பாஸோ இவங்களோட வேலையை அங்கீகரிக்காது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கும். அதனால அடிக்கடி வேலை மாறக்கூடியவங்களா இருப்பாங்க.
நல்ல, ஆனா வேலையில வந்து ரொம்ப முயற்சியா, அதாவது ரொம்ப நல்லா உழைச்சு முன்னுக்கு வரக்கூடியவங்க. உழைப்பு உங்கள்கிட்ட நல்லா இதுவா இருக்கும். உம் அவங்களுக்கு வந்து ஒரு மத்தியம வயசு வரைக்கும் பல ஏமாற்றங்களை வந்து தாண்டி வந்து அதுக்கப்புறம் தான் அவங்க முன்னேற ஒரு இதுவா இருக்கும். அலுவலக விஷயங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட அந்த ரகசியங்களை மற்றவங்கள்ட்ட பேசாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உம் ஆறாம் வீட்டுக்கும் புதனே வர்றதுனால சமயங்களை அவங்க வந்து இவங்க கூட வேலை பார்க்குறவங்கள இவங்களை பத்தி வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அதனால பொதுவாக வந்து இவங்க அந்த மாதிரி வந்து ஆஹ் கூட வேலை பார்க்குறவங்களோட ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த ரகசியங்கள்லாம் வெளியே சொல்லாம பாதுகாக்கணும். வெளிநாட்டை தலையிடமா தலைமையிடமா கொண்ட, அதாவது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஃபாரின் கம்பெனிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, மல்டிநேஷனல் கம்பெனிஸ், அவங்க வந்து இங்க அந்த மாதிரி கம்பெனில வேலை பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியா இருக்கும். அங்க வந்து யாரான அங்க வந்து ஒரு இவங்களுக்கு எதிராக வந்து ஒரு இந்தியர் வந்து உட்காந்துட்டு இடைஞ்சல் அங்கேயும் உங்களுக்கு இருக்கதான் செய்யும். பட் வந்து அதை வந்து கொஞ்சம் அனுசரிச்சு இவங்க பார்த்தாங்கன்னா இவங்க மாதிரி வேலை பார்த்து அதை முன்னேற்றவங்க வேற யாரும் இருக்க மாட்டாங்க. ஜீவனஸ்தானாதிபதி சனி வந்து பலமா இருக்கிறதுனால வீடு மனை வாங்கி விற்கிற தொழில், ரியல் எஸ்டேட்டு, நிலக்கரி, பெட்ரோலு, மண்ணெண்ணெய், பலவிதமான எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில்கள், விவசாயம், பல வேலையாட்களை வச்சு வேலை பார்க்கக்கூடிய ஒரு சில ஒரு சில நிறுவனங்கள், இந்த மாதிரி இடத்துல இவங்க வேலை பார்க்கறது நல்லது. இந்த மாதிரி வந்து இருந்தாங்கன்னா இவங்களுடைய லைஃப் வந்து நல்லா இருக்கும். இந்த ராசிகளுக்கு பொ பொதுவாக வந்து ஜென்ம ஜென்ரலா சிம்ம ராசி வந்து பொருந்தும். சிம்ம ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்கெல்லாம் இவங்களுக்கு இவங்களுடைய சொந்த ராசி, அதாவது மேஷ ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, தனுர் ராசிக்காரங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு நல்லா இவங்களோட ஒத்து போவாங்க. சுமாரா இருக்கும் அப்படின்னு சொல்ல சொன்னோம்னா கடக ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்களாம் இவங்களுக்கு சுமாரா இருக்கும். பொதுவாக வந்து ரிஷாம் ரிஷபம், துலாம், மகரம், மீனம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவு நல்லா இருக்கும். துலா ராசிக்காரங்களோட இவங்க வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம். தொழில் வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது துலா ராசிக்காரங்க வந்து உங்களுக்கு ரொம்ப இதுவா இருக்கும். மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், கும்பம் இந்த ராசிக்காரங்களோட ரொம்ப பார்ட்னர்ஷிப் எல்லாம் வச்சுக்க கூடாது. ரொம்ப தொடர்பு வச்சுக்காம கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே வச்சு இவங்க பழகுனாங்கன்னா இவங்களுக்கு லைஃப்லாம் நல்லா இருக்கும். இவங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் அப்படின்னு இப்போ கல்யாணம் பண்றோம், அப்போ வந்து நமக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அஸ்வினிக்கு வந்து கேட்ட வந்து பொருந்தாது. அது மாதிரி பரணிக்கு வந்து அனுஷம், அவிட்டம், பூரட்டாதி இதெல்லாம் பொருந்தாது. கிருத்திகைக்கு விசாகம், சித்திரை எல்லாம் பொருந்தாது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஜென்ரலா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். ஜென்ரலா மேஷ ராசிக்கு உண்டான பலன்கள் அப்படின்ற மாதிரி மேஷ ராசிக்கு இது மாதிரிலாம் இருந்தா சரி இருக்காது அப்படின்னு சொல்லி ஜென்ரலா நம்ம சொல்றோம். பட் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் அவங்களுடைய கிரகங்கள் வந்து எங்க இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் என்ன மேஷராசிக்காரங்க சின்ன வயசுலயும் இருப்பாங்க, ஒரு இருபது வயசுலயும் இருப்பாங்க, நாற்பது வயசுலயும் இருப்பாங்க, அறுபது வயசுலயும் இருப்பாங்க, இடைப்பட்ட வயசுல கூட இருப்பாங்க. பட் வந்து அவங்கவுங்களுக்கு வெவ்வேறு தசா புத்தி நடக்கும். அப்ப அந்தந்த கிரகங்கள் வந்து எந்தெந்த இடத்துல இருக்கோ அதுக்கு தகுந்த வந்து பலன்கள் நமக்கு நடக்கும். ஸோ இது மாதிரி வந்து இது வந்து ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி நான் சொல்றேன். இது மாதிரி இதையே வந்து நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இது பண்ணிக்க வேணாம். உங்களுடைய பர்சனல் ஜாதகத்துல பொறுத்தும் இதுல ஒரு சில பலன்கள் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் சொல்றது வந்து மேஷ ராசிக்காரங்க ஜென்ரலா இதெல்லாம் பொருந்தாது அப்படிங்கிறது ஜோதிட விதிகளை தான் நான் பேசுறேன். உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.